ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தங்கமயிலும் சரவணன் வந்து ஹனிமூனு போயிட்டு அவங்க வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே வந்து வீட்டில் உள்ள அவ்வளோருமே வந்து இருக்கிறாங்க. அப்போ வந்து பாண்டியன் கேட்குறாங்க, என்ன ரெண்டு பேரும் நல்லபடியாக போயிட்டு வந்தீங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கும்போது அப்போ சரவணன் சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நல்லா இருந்தது அப்படிங்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கும்போது மீனா நினைக்கிறாங்க, ஆமாம் அங்கே போய் இருந்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் பட்டப்பாடு எங்களுக்கு தானே தெரியும், மாமாவுக்கு எங்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா மனசுக்குள்ள நினச்சிட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா வந்து கதிர் கேட்குறாங்க, என்னண்ணா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கும்போது, இல்லை கதிர் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ தங்கமயில் வந்து கோமதி கிட்ட வராங்க, என்னத்தை நான் இல்லாமல் எல்லா வேலையும் நீங்களே இழுத்து போட்டு செய்தீங்களா, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்களா அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை தங்கமயில் அப்படிங்கிறாங்க. சரி உங்கள் ரெண்டு பேருக்கும் நான் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரட்டுமான்னு கேட்கும்போது, என்னத்தை நீங்கள் தான் இத்தனை நாள் வேலை செஞ்சுட்டீங்களா, காஃபியை நான் போட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு மயில் வந்து கிச்சனுக்குள்ளே போகவும் அப்போ பாண்டின்னு சொல்கிறாங்க, பாத்தியா கோமதி வந்தது வராதுமா மயிலும் வந்து தன்னுடைய வேலையை தொடங்கிட்டா, இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லும் போது அப்போ கோமதி சொல்கிறாங்க, இவ இல்லாமல் 3 நாள் நான் நிம்மதியாக இருந்துட்டு இருந்தேன், இப்போ வந்துட்டாளா ஒன்றுமில்ல ஒரே இவ புராணமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கோமதி வந்து அவங்களுக்குள்ளேயே அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு மீனாவும் ராஜியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களும் பேசுகிறாங்க. அத்தையோட முகமே மாறிடுச்சு பாரு அப்படிங்கும்போது, ஆமா ஆமா நானும் கவனிக்க தான் செய்தேன் அப்படிங்கிறாங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போதே மயில் வந்து காஃபி போட்டு கொண்டு எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. அப்போ பாண்டியன் சொல்றாங்க, இந்த காஃபியை குடிச்சு 3 நாள் குடிக்கவே இல்லை, இவ்வளோ டேஸ்டான காஃபி அப்படிங்கவும் அப்போ கோமதி இதை பார்த்துட்டு முறைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. என்னங்க நான் அப்போ உங்களுக்கு போட்டு காத்த அந்த காஃபிலாம் நல்லாவே இல்லையா என்ன, இத்தனை வருஷமா உங்களுக்கு நான் காஃபி போட்டு கொடுத்தேன்னு அப்போ ஒரு நாள் கூட நல்லா இல்லாம தான் குடிச்சிட்டு இருந்தீங்களா அப்படிங்கும்போது, ஐயோ நான் அப்படி சொல்லல கோமதி, நான் இந்த காஃபி நல்லா இருந்துச்சுன்னா சொன்னேன், வேற நான் ஒன்றும் சொல்லலாமா, சரி நான் கடைக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இதை பார்த்துட்டு மீனாவும் ராஜு ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா அங்கே வடிவை தான் காட்டுறாங்க. வடி வந்து எதுவுமே சாப்பிடாம இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து வள்ளி எவ்வளவோ சமாதானப்படுத்தி அவங்கள சாப்பிட சொல்லும் போது, எனக்கு சாப்பாடு வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன் இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ அப்பத்தா வந்து நேராக பார்த்தோம்னா சக்தி வேல்கிட்ட வந்து சொல்றாங்க, இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் நீ தாண்டா அப்படிங்கிறாங்க. நான் என்னம்மா செய்தேன் அப்படின்னு சக்திவேல் கேட்கும்போது, ஆமா அவன் கூட பேசாம தான் இருந்துட்டு இருந்தான், ஆனால் நீ தான் இந்த பிரச்சனையை வந்து ஊதி ஊதி பெருசாக்கி வச்சிருக்கிற, உன்னை யார் இப்போ வந்து வடிவோட அண்ணனை வந்து கூட்டிட்டு வர சொன்னது அப்படிங்கும்போது, என்னம்மா பேசிட்டு இருக்கிறீங்க, இப்போ நான் கூட்டிட்டு வந்தது தான் பிரச்சனையா, நகை எங்கே போச்சு அதுதான் இப்போ பிரச்சனை, இப்போ நகை எங்கே போச்சுன்னு சொல்லி அண்ணி சொன்னாங்கன்னா பிரச்சனை இதோட முடிஞ்சு போயிடும், இவ்வளோ தூரம் சொன்னப்போ கூட நீங்கள் வந்து இந்த நகை எங்கே இருக்குன்னு சொல்லி இது வரைக்கும் நீங்கள் சொல்லவே இல்லையே, நீங்கள் 3 பேரும் கூட்டு சேர்ந்து தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னடா நீ பேசிட்டு இருக்கிற அப்படின்னு அப்பத்தா திட்டும் போது அப்போ முத்துவேல் கேட்குறாங்க, அம்மா நீ அவனை திட்டுறது இருக்கட்டும், நகை எங்கே போச்சுன்னு நானும் கேட்டுட்டு இருக்கிறேன், ஒவ்வொரு பொய்யாதான் அவன் சொல்லிட்டு இருக்காளே தவிர கடைசி வரைக்கும் இந்த நகை எங்கே போச்சுன்னு இது வரைக்கும் சொல்லவே இல்லை, அவள் சாப்பிட்டா சாப்பிட்டுட்டும் சாப்பிடலைன்னா கிடக்கட்டும், அவள் உண்மையை சொன்னதுக்கு அப்புறமா தான் அந்த வீட்டில் சாப்பிட்டா போகிறோம், இல்லைன்னா இப்படியே பட்னி கிடந்து அவள் செத்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. என்னடா நீங்கள் இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் வர வர ஏன் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து மூளை கெட்டு போய் நடந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அப்பா தான் சொல்லும் போது அப்போ முத்துவேல் சொல்கிறாங்க, அம்மா இந்த பிரச்சனை நீங்கள் தலையிட்டு இருக்காதீங்க, அப்போ நகை எங்கே போச்சுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் தானே, அப்போ நீங்கள் உண்மையை சொல்லுங்க அப்படிங்கிறாங்க.
என்னடா இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, இப்ப நகை தான் பிரச்சனையா உங்களுக்கு அப்படிங்கும்போது, ஆமாம்மா நகை தானே பிரச்சனை, அது எங்க போச்சுன்னு தெரியலையே, நாங்களும் இத்தனை தடவை கேட்டுட்டு இருக்கிறோம், அவ வாயை திறந்து சொல்லுதாலா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வடிவு வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்ப வடிவுங்க வா அப்படின்னு அப்பத்தா சொல்லவும் வடிவு வாராங்க. வடிவு நகை எங்க வச்சுன்னு நீ சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு அப்பத்தா கேட்கும்போது வடிவும் மாறியும் வந்து முழிச்சிட்டு இருக்கிறாங்க. என்னது அத்தை இந்த மாதிரிக்கு கேட்டுட்டு இருக்கிறாங்க, அத்தைக்கு தான் எல்லா விஷயமும் தெரியுமே, அப்படி இருந்தப்போ கூட நகை எங்க போச்சுன்னு என்கிட்ட கேட்குறாங்களே, இப்ப என்னத்த சொல்றதுக்கு தெரியல அப்படின்னு வடிவு வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அப்பத்தா சொல்றாங்க, நகையெல்லாம் காணாம போச்சுங்கிற உண்மையை சொல்லிருங்க அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே சக்திவேலும் முத்துவேலும் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது நகையெல்லாம் காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு இருக்கும்போது
அப்போ வடிவு பார்க்குறாங்க. அப்போ மாறி சொல்கிறாங்க, அக்கா நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, அத்தை ஏதோ ஒரு பிளானை போட்டிருக்காங்க போலுக்கு, நீங்கள் பேசாமல் கொஞ்சம் அமைதியாக இருங்க, அவங்களே பேசட்டும் அப்படின்னு சொல்லும் போது வடிவு வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அப்பத்தான் சொல்கிறாங்க, ஆமாடா நகையெல்லாம் அன்னைக்கு பேங்கில் கொண்டு லாக்கரில் வைக்கிறதுக்காக போகும்போது ஒருத்தன் நகையெல்லாம் திருடிட்டு போயிட்டான், அதை சொல்கிறதுக்கு பயந்து போய் தான் நாங்களாம் இருந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே வந்து முத்துவேல் பார்க்குறாங்க. அப்போ நகை காணாமல் போச்சுன்னா அன்னைக்கு நீங்கள் சொல்லியிருக்க வேண்டியது என்ன, நம்ம போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம்ல, எதுக்காக நீங்கள் இப்படி சொல்லாமல் மறைச்சிருந்தீங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ சக்திவேல் வந்து அவங்களுக்கு ஒரு டவுட்டாக இருக்குது, இது உண்மை மாதிரிக்கு தெரியலையே, நகை காணாமல் போச்சுன்னு இவங்க அன்னைக்கே சொல்லியிருக்கலாமே, எதுக்காக இவங்க மறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சக்திவேல் கேட்குறாங்க, அம்மா நீ சொல்றதெல்லாம் உண்மை மாதிரிக்கே தெரியல, நகையை காணாம போச்சுன்னா அன்னைக்கே சொல்லியிருக்க வேண்டியதுதானே அப்படிங்கும்போது, இல்லடா அவ சொல்றதுக்காக தான் வந்தா, ஆனா பயந்துட்டே இருந்துட்டு இருந்தா, அவளை போட்டு நீ இந்த மாதிரி தான் ஏதாவது அடிச்சிருவீங்க ஏதாவது பண்ணிருவீங்கன்னு சொல்லி தான் நான் தான் சொல்ல வேண்டாம்னு சொல்லி தடுத்தேன் அப்படிங்கிறாங்க. இப்படியெல்லாம் சொல்லும்போது முத்துவேல் பாக்குறாங்க, என்ன வடிவு நகை காணாம போச்சுங்கிறது உண்மை அப்படிங்கும்போது வடிவு எதுவும் பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. என்னடா நீ அவட்ட போய் கேட்டுட்டு இருக்கிற, நான் தான் சொல்லிட்டு இருக்கிறோம்ல, அவ அன்னைக்கு நகை காணாம போனதுமே உன்ட்ட சொல்லுறதுக்காக தான் வந்தா, ஆனா பயந்துட்டே இருந்தா, இதுவால ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் தான் சொல்ல வேண்டாம்னு சொல்லி நான் தடுத்தேன் பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்க. இப்படிலாம் சொன்னதுமே முத்துவேல் சொல்றாங்க, நீங்க சொல்றதுல எந்த பொய்யும் கிடையாது அப்படிங்கும்போது எந்த பொய்யும் கிடையாது, நாங்க சொல்றது எல்லாமே உண்மைதான் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து சக்திவேல் நினைக்கிறாங்க, அண்ணன் வேணா நம்பியிருக்கலாம், ஆனா நான் நம்ப மாட்டேன், இதுல ஏதோ ஒரு உண்மை மறைஞ்சிருக்கு, நான் கண்டுபிடிச்சே தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் நினைக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா மயிலை தான் காட்டுறாங்க. அப்ப மயில் வந்து சரவணங்கிட்ட சொல்றாங்க, என்னங்க நம்ம ஹனிமூன் போயிட்டு வந்தோம்ல, அந்த டூர் எவ்வளவு சூப்பரா இருந்துட்டு இருந்தது, எனக்கு இன்னும் கூட அது நினைவாவே இருக்குங்க அப்படிங்கும்போது, ஆமா மயில் எனக்கு கூட ஆசையா தான் இருக்குது, ரொம்ப நல்லா இருந்துச்சு பாத்தியா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது, ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்க பார்த்தோம்னா கோமதி வராங்க. அப்போ கோமதி கேட்குறாங்க, என்ன தங்க மயில் நீங்க ஹனிமூன் போனீங்களே, எல்லாம் நல்லபடியா நடந்துச்சா? ஆமா நீங்க ரூம் எல்லாம் தங்குனீங்களே, எல்லாம் பெரிய ரூம் தானா, நீங்க காட்டின மாதிரிக்கே இருந்துச்சு அப்படிங்கும்போது இப்படி கேட்டதுமே தங்க மயிலும் சரவணன் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
என்ன நான் ரூமெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறேன், ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும் போதே மீனா, ராஜு, செந்தில் எல்லாருமே வந்துருந்தாங்க.
அப்போ சரவணன் வந்து சொல்கிறாங்க, ஆமாம்மா ரூமெல்லாம் நல்லா பெருசாக தான் இருந்தது அப்படிங்கிறாங்க. ஆனால் 5000 ரூபானா பரவாயில்ல இல்லடா அப்படின்னு கோமதி சொல்லும் போது, ஆமாம்மா 5000 ரூபானா பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. இதை பார்த்துட்டு கதிர் வந்து முழிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அது 5000 ரூபாய் ஆச்சுது, 21,000 அனுப்புறதுக்குள்ளேயே நான் பட்ட பாடு எனக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போது அங்கே பாண்டியன் வந்துருந்தாங்க. என்ன எல்லாரும் என்ன பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்லைங்க அவங்க வந்து ஹனிமூன் போனாங்களா, அங்கே வந்து ஹோட்டல் வந்து 3 நாள் தங்குனாங்களா, அதான் ரூமெல்லாம் எப்படி இருந்தது நல்லா இருந்தான்னு சொல்லி நான் விசாரிச்சுட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க. இப்படி பேசும்போதே பாண்டியன்னு கேட்குறாங்க, ஆமாம் நான் கூட கேட்கணும்னு நினச்சேன், ரூமெல்லாம் இப்படி நல்லா இருந்துச்சுதான் 5000 ரூபாய்க்கு பரவாயில்ல தானே அப்படிங்கும்போது, ஆமாப்பா பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. சரி எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு அவங்க பையனுக்கு கூட கல்யாணம் இப்போ தான் முடிஞ்சிருக்குது, அவங்களும் வந்து ஹனிமூன் போகணுன்னு சொன்னாங்க, நீ வந்து பார்த்த பற்றியா ரூமு, அதே ரூமை அவங்களுக்கு எடுத்து கொடுத்துரு, 5000 ரூபாய் அவன் தாரேன்னு சொல்லியிருக்கிறான் அப்படின்னாங்க. அவன் ரூமை பற்றி விசாரிச்சுட்டு இருக்கும்போது நீங்கள் போயிட்டு வந்ததை பற்றி நான் சொன்னேன், அப்போ அந்த ரூமையும் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு அவன் சொன்னான், அதனால 5000 ரூபாய் அவன் வந்து தருவான், நீ வந்து அந்த ரூமை வந்து புக் பண்ணி கொடுத்துரு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே சரவணனும் தங்கமயிலும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சரவணன் பார்க்குறாங்க, என்ன தங்கமயிலு அப்பாட்ட வசமாக மாட்டிக்கிட்டோம் போலுக்கு, அப்பா என்னன்னா அந்த ரூமை புக் பண்ண சொல்கிறாங்க 3 நாளைக்கு 5000 ரூபா நினச்சிட்டு, ஆனால் அது 26,000 ரூபாங்கிறது அப்பாவுக்கு தெரியாதுல்ல, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு தங்கமயிலும் சரவணனும் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு கதிரும் செந்திலும் அவங்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, நல்லா வசமாக மாட்டிக்கிட்டீங்களா, இவங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாண்டியன் வந்து தங்கமயில கூப்பிடுறாங்க. அப்போ தங்கமயில் வராங்க. என்ன மாமா அப்படிங்கும்போது, நீ தானப்பா அன்னைக்கு வந்து ரூமை புக் பண்ணுன, அதே மாதிரிக்கு ரூமை இப்பவும் புக் பண்ணிரு 3 நாளைக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே மயிலுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. மயில் எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன மயில நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நீ எதுவுமே பேசாம இருந்துட்டு இருக்கிற, அவங்க கூட 5000 ரூபாய் என் கையில கொடுத்துட்டான், ஆனா நீ அன்னைக்கு மாதிரிக்கு நீ போன்ல வந்து கெட்டிரு, என் போன்ல வந்து ரூபா இருக்கதான் செய்து நீ கெட்டிரு அப்படிங்கிறாங்க.
ஆனால் மயில் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ கோமதி சொல்கிறாங்க, என்ன மயில் மாமா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, நீங்கள் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லும் போது அப்போ கதிர் சொல்கிறாங்க, சரி எதுக்காக வந்து இதில் போய் ஃபோனில் போய் கெட்டிக்கிடணும், அவங்க தான் வந்து சென்னைக்கு போகிறாங்களா, நேரடியாக அங்கேயே போய் ரூபாயை கெட்டிக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்போ பாண்டியன் சொல்கிறாங்க, நான் இப்போ இவங்ககிட்ட ஏதாவது பேசவா செய்தேன், இவன் எதுக்காக இந்த விஷயத்தை தலையிட்டு இருக்கிறான், இவனை பேசாமல் அமைதியாக இருக்க சொல்லு கோமதி அப்படிங்கும்போது அப்போ கோமதி கதிரை பார்க்குறாங்க, கொஞ்சம் அமைதியாக இரு கதிர் அப்படிங்கிறாங்க. என்ன தங்கமயிலு மாமா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, நீ என்னென்னா பேசாமல் இருந்துட்டு இருக்கிற, நீ அந்த ரூமை புக் பண்ணி கொடுத்துரு அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து மயில் சொல்கிறாங்க, இல்லை மாமா அது பண்ண முடியாது மாமா அப்படிங்கிறாங்க. ஏன் என்னப்பா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை மாமா அதில் ஒரு சிக்கல் இருக்குது அப்படிங்கிறாங்க. என்னப்பா சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்லும் போது, என் ஃபோனில் வந்து நெட்டு சரியாக வரல மாமா அப்படின்றதாங்க. சரி அதனால என்ன, என் ஃபோன் இருக்குல்ல அதுல இருந்து பண்ணிடு அப்படிங்கிறாங்க.
இதை கேட்டதுமே மயில் இன்னும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவர்கிட்ட நம்ம வசமாக மாட்டிக்கிட்டோம் போலுக்கு, இப்போ என்ன பண்ணுறதுக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ சரவணன் சொல்கிறாங்க, என்ன மயில் இப்போ என்ன பண்ணுறதுக்கு, அப்பா கிட்ட உண்மையை சொல்ல வேண்டியதாக வரும் போலுக்கு அப்படின்னு சொல்லும் போதே மயில் வந்து பயத்தோடயே இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ சரவணன் சொல்கிறாங்க, இல்லைப்பா நாங்கள் ஒரு பொய் சொல்லிட்டோமா அப்படிங்கிறாங்க. என்னப்பா சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது உண்மையிலேயே அந்த ஹோட்டலோட வாடகை வந்து 5000 ரூபாய் கிடையாது அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிற சரவணன் அப்படிங்கும்போது அது உண்மையிலே அந்த வாடகை வந்து 26,000 ரூபாப்பா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே பாண்டியனுக்கும் கோமதிக்கும் அதிர்ச்சி அடைகிறாங்க. பாண்டியன் கேட்குறாங்க, என்னது 3 நாளைக்கு 26,000மா, என்னப்பா நீ சொல்லிட்டு இருக்க அப்படிங்கும்போது ஆமாப்பா மயில் வந்து தெரியாதனமா வந்து அன்னைக்கு வந்து 3 நாளைக்கு 5000 ரூபான்னு சொல்லிட்டு புக் பண்ணுனா அந்த 5000 ரூபாங்கிறது வந்து அட்வான்ஸு தான், ஆனால் வாடகை கிடையாது. 3 நாளைக்கு வாடகையும் எல்லாம் சேர்த்து 26,000 ரூபாப்பா அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்லிட்டு இருக்கிற, அப்போ இவ்வளோ ரூபாய்க்கு நீ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது அப்போ கதிரை வந்து சரவணன் பார்த்துட்டு இருக்கிறாங்க. பாண்டியன் கேட்குறாங்க, என்னது நான் உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கிறேன், நீ என்னன்னா கதிரை பார்த்துட்டே இருக்கிறியே, என்னதான் நடந்துச்சு, என்னதான் பண்ணி வச்சிருக்கிறீங்க, சொல்லுங்க உண்மையை அப்படிங்கும்போது என்கிட்ட எந்த உண்மையும் நீங்க சொல்லாம மறைச்சிக்கிட்டு இருக்கிறீங்களா, என்ன கோமதி உனக்கு கூட இந்த விஷயம் தெரியுமா, அப்ப எல்லாரும் சேர்ந்துதான் என்கிட்ட பொய் சொல்லி நாடகம் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படிங்கும்போது அப்ப கோமதி சொல்றாங்க, என்ன சரவணா சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, அப்பா என்னன்னா என்கிட்ட கேட்டு சண்டை போட்டுட்டு இருக்கிறாரு, இங்க என்னதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்கும்போது இல்லப்பா மயில் அன்னைக்கு தப்பு பண்ணிட்டா அப்படிங்கிறாங்க. என்னது மயில தப்பு பண்ணிட்டாளா, அவ அப்படிலாம் பண்ணக்கூடிய ஆள் கிடையாது அப்படிங்கும்போது மயில் வந்து உடனே வந்து அழுது அவங்க நடிச்சு நாடகம் ஆட ஆரம்பிச்சிருந்தாங்க.